Hello friends, welcome to information for VI YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா Jieshuo part 21. இந்த பார்ட்டில் நாம் ஜிஷோவில் இருக்கிற navigation type, navigation டைப்னா என்ன அப்படின்றத முழுசாக பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் நாம் நேவிகேஷன் ஜெஸ்டர் ஸ்டைல்ஸ் அப்படின்றத ஒரு வீடியோவாக நம்ம போட்டிருந்தோம். அதில் விதவிதமான ஜெஸ்டர்ஸ் ஸ்டைல்ஸை நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவில் அதே navigation type, navigation டைப்னால் ஒரு ஒரு எலிமெண்ட்ஸ்க்கும் நம்ம ஈஸியாக ஜம்ப் ஆக ஒரு நேவிகேஷன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது என்ன, எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பிகினிங் டு எண்ட் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாங்கள் போடுற எல்லா Jieshuo tutorials உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
Friends, if you love technology, be sure to subscribe, click the bell icon, and select all to stay updated with our latest content. Don't forget to like and share our videos. Thanks for tuning in. And let's get started with today's video.
Friends, இப்போ நான் வந்துட்டு Jieshuo open பண்ணுறேன். அதாவது காமெட்ரி screen Reader open பண்ணுறேன்.
1 UI home. Main menu. 5 extensions. 6 screen reader settings. Plus.
Okay, இப்போ நான் Jieshuo அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டேன்.
Jieshuo plus.
நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னாக்கா,
7 1 general settings.
First ஆப்ஷனில் ஜெனரல் செட்டிங் இருக்கு இல்லையா, இந்த ஜெனரல் செட்டிங்கை ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? அப்புறம் நான் இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்ட போகிற செட்டிங்ஸ் வந்துட்டு அட்வான்ஸ் யூசருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இது ரொம்ப பேசிக் யூசர்ஸ், அதாவது Jieshuo இதான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றவங்களுக்கு navigation டைப்னா என்ன அப்படின்னு புரியணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ அட்வான்ஸ் யூசர் விருப்பம் இருந்தால் பார்க்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இந்த வீடியோ முழுக்க பேசிக் யூசர்ஸ்க்காக. ஓகே, ஸோ இன்றைக்கான பார்ட் பேசிக்கான யூசர்ஸ்க்கு. ஓகே, இப்போ நான் ஜெனரல் செட்டிங் ஓப்பன் பண்ணுறேன்.
General settings. 5 checked allow reading of element 6 unchecked automatically read 7 checked invert swiping gestures controls. 7 checked invert swiping gestures controls whether the swipe gestures are inverted in the default gesture scheme. When they are inverted, left and right swipes navigate by items while up and down swipes execute the shortcut actions.
Okay, seventh option invert swipe ஜெஸ்டர்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது செக் பண்ணிவிட்டு அடுத்து
9 custom 8 checked use custom gestures.
எட்டாவது ஆப்ஷன் யூஸ் கஸ்டம் ஜெஸ்டர்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை அன்செக்கில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பேக் வாங்க. ஒரு ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா
1 general settings. 2 TTS 3 feedback Setting. 4 operation settings.
நாலாவது ஆப்ஷன் Jieshuo open பண்ணி நாலாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஆப்ரேஷன் செட்டிங்குன்னு. இந்த செட்டிங்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
Operation settings.
Open பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா?
Navigate up button. Operation settings. 1 gestures default settings. Manage settings related to gesture default behaviors and options.
இந்த ஆப்ஷனை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா?
Gestures default settings.
Okay, so இந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா
Gestures default settings. 1 default navigation gestures style global basic granularity navigate. 2 customize web page element navigation default headings, links, buttons, text boxes, scrolling mode, characters, words, sentences, paragraphs, media volume, TTS rate.
ரெண்டாவது option இது வந்துட்டு வெப்பேஜ் எலிமெண்ட். ஓகேங்களா? இது வந்துட்டு நீங்கள் வெப்சைட் யூஸ் பண்ணும்போது ஒரு navigation type மூலியமாக ஒரு ஒரு எலிமெண்ட்டில் நீங்கள் ஈஸியாக ஜம்ப் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? Next
3 customize standard view element navigation default scrolling mode, characters, words, sentences, paragraphs, media volume, TTS rate, OCR and translation.
Customise view எலிமெண்ட்டுன்னு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்துட்டு Android இன்டர்ஃபேஸ். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஆப்ஷன் காட்டின இல்லையா, அது வந்துட்டு வெப்பேஜ் எலிமெண்ட். அது வந்துட்டு நீங்கள் வெப்சைட் ப்ரௌசிங் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இன்டர்ஃபேஸில் யூஸ் ஆகிற navigation types. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கஸ்டமைஸ் இன்டர்ஃபேஸ்ன்னு இருக்கு இல்லையா,
4 checked. 3 customize standard view element navigation default scrolling mode, characters, words, sentences, paragraphs, media volume, TTS rate, OCR. Character top 3. Customize standard view element.
Customise standard view எலிமெண்ட்டுன்னு இருக்குது. இது வந்துட்டு Android இன்டர்ஃபேஸில், அதாவது ஹோம் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இல்லை மற்ற அப்ளை WhatsApp, இல்லை Telegram, இந்த மாதிரி யூடியூப், இந்த மாதிரி வேறு வேறு Android இன்டர்ஃபேஸில் யூஸ் ஆகிற எலிமெண்ட்ஸ் navigation types மூலியமாக நீங்கள் ஈஸியாக ஜம்ப் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு வெப்பேஜ் எலிமெண்ட்டில் என்னென்ன navigation type இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
3 customize standard view element. Focus. 2 customize web page element. Customize web page element navigation.
ரெண்டாவது ஆப்ஷன். ஓகேங்களா? அதாவது Jieshuo open பண்ணி ஆப்ரேஷன் செட்டிங்கில் ஜெஸ்டர் டிஃபால்ட் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணி அதுக்குள்ளே ரெண்டாவது ஆப்ஷன். ஓகேங்களா? ரெண்டாவது ஆப்ஷனில் வெப்பேஜ் எலிமெண்ட்டுக்கான navigation type என்னென்ன அப்படின்றத லிஸ்ட் அவுட் ஆகும். என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு
Customize web page. 1 checked default.
Default navigation, அதாவது டிஃபால்ட்டாக நீங்கள் எப்படி ஸ்வைப் பண்ணி நேவிகேட் பண்ணுவீங்களே அது. ஓகே,
2 checked headings.
ரெண்டாவது navigation type வந்துட்டு ஹெட்டிங்ஸு. ஸோ அதாவது நீங்கள் வெப்சைட் யூஸ், அது வெப்சைட்டில் ப்ரௌஸ் பண்ணும்போது ஹெட்டிங் பை ஹெட்டிங்கை ஜம்ப் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? Heading 1, heading 2, heading 3 இந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்கள் ஜம்ப் பண்ணிக்க முடியும்.
3 checked links.
இது லிங்க்ஸ். லிங்க்ஸ்டாக்கா ஒரு ஒரு வெப்சைட்டில் என்ன கொடுப்பாங்கனாக்கா, ஒரு ஓப்பன் சைட்டில் URL மூலியமாகவும் கொடுப்பாங்க, ஒரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணால் லிங்க் மூலியமாகவும் கொடுப்பாங்க. அதாவது ஹைப்பர் லிங்க்னு சொல்லுவாங்க அதுக்கு. ஓகே, ஸோ அந்த link to by link jump பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த லிங்க்கை செக் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, மூணாவது navigation type வந்துட்டு Buttons.
4 checked buttons.
So வெப்சைட்டில் ப்ரௌசிங் பண்ணும்போது பட்டன்ஸ் நீங்கள் ஸ்வைப் பண்ணி தேட தேவையில்லை. நீங்கள் இந்த பட்டன்ஸ் எடுத்துகிட்டு ஈஸியாக பட்டன் டு பட்டன் நேவிகேட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று, இந்த வெப்பேஜ் நேவிகேஷன் டைப்பில் இருக்கு இல்லையா, அதே நேவிகேஷன் டைப்ஸ் தான் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு Android custom standard view element இருக்கு இல்லையா, அந்த இன்டர்ஃபேஸ்லேயும் இருக்கும், அந்த நேவிகேஷன் டைப்ஸ் லிஸ்ட்லேயும் இருக்கும் இதெல்லாமே. ஓகே,
5 unchecked landmarks.
Landmarks இருக்குது, Text boxes,
6 checked text boxes. 7 unchecked focusable elements.
Focusable எலிமெண்ட்னாக்கா இப்போ நம்ம கிளிக் பண்ணுறோம் இல்லையா, இப்போ கிளிக் பண்ணால் அது ஃபோக்கஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு எலிமெண்ட்ஸ் இருக்கும். இன்னொன்று ஒன்று ஒன்று என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு ஒரு வெப்சைட்டில் டோஸ்ட் மெசேஜாக ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது ஃபோக்கஸ் ஆகாது. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும்.
8 unchecked controls.
Controls, நீங்கள் கண்ட்ரோல்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
9 unchecked images.
Images, ஒரு வெப்சைட்டில் இமேஜஸ் இருந்துச்சுன்னா இமேஜ் டு இமேஜை நீங்கள் நேவிகேட் பண்ணிக்கலாம்.
10 unchecked checkboxes.
Check boxes, uncheck செக்குன்னு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, டாகல் பட்டன்ஸ், டாகல் பாக்ஸை நீங்கள் நேவிகேட் பண்ணிக்க முடியும்.
11 unchecked combo boxes.
Combo boxes இருக்குது, forms இருக்குது, list,
12 unchecked forms. 13 unchecked lists. 14 unchecked list items.
list items, scrolling mode அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுவீங்களே, பேஜ் 1 பேஜ் 2 இந்த மாதிரியாக இருக்கட்டும், இந்த ஸ்லைடர்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
15 checked scrolling mode.
ஓகே,
16 unchecked views.
Views,
16 unchecked views.
வியூஸ்னாக்கா இப்போ நீங்கள் ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, ப்ரௌசரில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், சில சோஷியல் மீடியாஸ் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை எதனா ஒரு பிளாட்ஃபார்மில் இல்லை எதனா ஒரு கேஜெட்டோ பார்க்கும்போது அதில் எத்தனை வியூஸ் வந்திருக்கு அப்படின்றது பார்க்கணுன்னா நீங்கள் இந்த வியூஸ் எடுத்துகிட்டு ஸ்வைப் பண்ண போது டைரெக்டாக எவ்வளோ வியூஸ் இருக்கோ அது மேலே ஃபோக்கஸ் போயிடும். ஓகேங்களா?
17 checked characters.
Characters, character by character ஒரு ஒரு எழுத்தாக நம்ம எடுத்து படிப்போம் இல்லையா, ஸோ அது Word,
18 checked words. 19 checked sentences.
Sentence, ஒரு ஒரு சென்டென்ஸை நம்ம நேவிகேட் பண்ணிக்கலாம்.
20 checked paragraphs.
Paragraph இருக்குது,
21 unchecked pages.
Pages, page to பேஜை நீங்கள் நேவிகேட் பண்ணிக்கலாம்.
22 unchecked copying mode.
Copying மோடுன்னு இருக்குது. இந்த காப்பிங் மோட்னாக்கா நம்மளுக்கு காப்பிங் மோடில் ஓசர் அண்ட் டிரான்ஸ்லேஷன் இருக்கும், அப்புறமா காப்பி இருக்கும். சாரி, காப்பிங் மோடில் காப்பி அப் அண்ட் காப்பி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு navigation type எடுத்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா அப் அண்டு, ரைட் எடுத்திங்கன்னா காப்பி, இந்த மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படின்றத நான் காட்டுறேன் உங்களுக்கு.
23 checked media volume.
Media வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
24 checked TTS rate.
TTS ரேட்டும் அதிகப்படுத்திக்கலாம்.
25 unchecked OCR and translation.
OCR and translation. ஓகேங்களா? நீங்கள் ஜிஷோவில் நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் ஃபீச்சர் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு ஜெஸ்டரில் செட் பண்ண தேவையில்ல, நீங்கள் ஒரு navigation type மூலியமாகவே நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது இல்லாமல் எதனா ஒன்று எலிமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த எலிமெண்ட்ஸை நீங்கள் OCR பண்ணி ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது ஒரு ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோ மேலே ஃபோக்கஸ் வச்சுட்டு வியூ ஃபோட்டோ அப்படின்னு இருக்குல்ல WhatsAppல், அது மேலே ஃபோக்கஸ் வச்சுட்டு OCR and translation அதை எடுத்துகிட்டு நீங்கள் லெஃப்ட் ஸ்வைப் பண்ணணும். OCR ட்ரான்ஸ்லேஷனுக்கு லெஃப்ட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா அது OCR பண்ணி ட்ரான்ஸ்லேஷனில் என்ன லாங்குவேஜ் வச்சுருக்கலாம் அந்த லாங்குவேஜில் நம்மளுக்கு வாசித்து காட்டும். ஓகேங்களா?
26 unchecked screen areas. Items from 14 to 26. 20. Cancel button.
Okay, வியூவில் இருக்குது. இது வெப்பேஜ் எலிமெண்ட்டில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம கஸ்டம் ஸ்டாண்டர்ட் வியூ எலிமெண்ட் இருக்கு இல்லையா, Android இன்டர்ஃபேஸ். ஸோ அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்.
OK button. Cancel button. Gestures. 3 customized standard view element navigate. Customized standard view.
okay,
1 checked default.
Default இருக்குது, Labels இருக்குது.
2 unchecked labels.
அதாவது அன்லேபிளில் இருக்கு இல்லையா, இந்த Android வியூ எலிமெண்ட்ஸில் சில அப்ளிகேஷன்லையாக இருக்கட்டும், இதுலலாம் சில அன்லேபிள் பட்டன்ஸ் இருக்கும். அன்லேபிள் பட்டன் இல்லைன்னா image button, image button, image button இருக்கும். ஸோ இது ஈஸியாக நேவிகேட் பண்ணிட்டு போகலாம் இது மூலியமாக. ஓகேங்களா?
3 unchecked buttons.
Buttons, button to பட்டனை நம்ம நேவிகேட் பண்ணிக்கலாம்.
4 unchecked text boxes.
Text box, images, check boxes, progress bar, list, list item.
5 unchecked images. 6 unchecked checkboxes. 7 unchecked progress bars. 8 unchecked lists. 9 unchecked list items. 10 unchecked focusable elements. 11 unchecked clickable elements. 12 unchecked nodes. 13 checked scrolling mode. 14 unchecked vertical navigation. 15 checked characters. 16 checked words.
இதில் இந்த vertical navigations இதெல்லாம் நான் ஃபங்க்ஷன் லிஸ்ட்டு ஒரு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ அதுலேருந்து நாங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா?
17 checked sentences. 18 checked paragraphs. 19 unchecked pages.
இதில் ஆல்ரெடி வெப்பேஜ் எலிமெண்ட்டில் இருக்கிற navigation type தான்.
20 unchecked copying mode. 21 checked media vault. 22 checked TTS. 23 checked OCR and 24 unchecked screen areas. Cancel button. OK button.
Okay, நான் என்னென்ன வேணுமோ எல்லாம் ஆல்ரெடி நான் செக் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Okay
Gestures default settings.
Okay, இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு Jieshuo அப்ளிகேஷன்லேருந்து காட்டுறேன். இப்போ நான் வந்துட்டு
3 custom. 1 default navigation gestures style global. 2 customize web page. 3 4 checked remember the selected. 5 shortcut gestures settings.
Okay, இந்த ஆப்ஷன் மேலே ஃபோக்கஸ் வச்சுட்டு ஸ்வைப் அப்பு பண்ணுறேன். ஸ்வைப் அப்பு வந்துட்டு ப்ரீவியஸ் navigation type. ஓகேங்களா? ஸ்வைப் அப்பு வந்துட்டு previous navigation type, swipe down வந்துட்டு நெக்ஸ்ட் navigation type. ஓகேங்களா? ஸ்வைப் டவுன் வந்துட்டு நெக்ஸ்ட் navigation type. இப்போ நான் ஸ்வைப் டவுன் பண்ணுற பாருங்கள், Scrolling mode.
Scrolling mode.
இந்த ஸ்க்ரோலிங் மோடு மூலியமாக நீங்கள் கண்ட்ரோல்ஸை, அதாவது ஸ்லைடர்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
Characters.
கேரக்டர்னால் ஒரு ஒரு எழுத்தாக படித்து காட்டும்.
5. Space. Space. Capital S. A.
H O R T C U T space.
பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு எழுத்தாக படித்து காட்டும். அதே Word எடுத்துகிட்டு ஸ்வைப் ரைட் பண்ணிங்கனாக்கா நெக்ஸ்ட்டு வேர்டு, ஸ்வைப் லெஃப்ட் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் வேர்டு.
Words.
ஓகேங்களா?
Gestures.
Gestures Settings.
Settings.
இப்போ பாருங்கள், நான் ஸ்வைப் லெஃப்ட் பண்ணுற ப்ரீவியஸ் வேர்டு காட்டும்.
Settings. Gestures. Shortcut.
இந்த மாதிரி இருக்கும்.
Sentences.
சென்டென்ஸ்னாக்கா ஒரு ஒரு சென்டென்ஸாக வரும்.
Shortcut gestures settings.
Shortcut gesture செட்டிங்கிறது ஒரு சென்டென்ஸ். ஓகேங்களா? ஒரு சென்டென்ஸ்னால் லைன் புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, பேராகிராஃப்னாக்கா பேராகிராஃப் பை பேராகிராஃபை நீங்கள் நேவிகேட் பண்ணிக்க முடியும்.
Paragraphs.
ஓகே, Media வால்யூம்னாக்கா மீடியா வால்யூமை உங்கள் ஃபோனில் மீடியாஸ் இருக்குல்ல, ஸோ அந்த மீடியா வால்யூம்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
Media volume.
இப்போ பாருங்கள், ஸ்வைப் ரைட் பண்ணனாக்கா மீடியா வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும்.
Music volume 46, 53, 60, 66, 73, 80, 7, 60, 60,
இப்போ நான் ஸ்வைப் லெஃப்ட் பண்ணுறேன், டிக்ரீஸ் ஆகும்.
53, 46, 40.
Okay, TTS rate இப்போ வந்துட்டு நான் இஸ்பீக் யூஸ் பண்ணிகிட்ருக்கல.
TTS rate.
இப்போ பாருங்க, இஸ்பீக் ஸ்பீச் வந்துட்டு அதிகமாகும்.
65, 70, 75, 80, 85, 90, 95, 90, 85, 80, 75, 70, 65, 60, 55, 50, 45, 40, 4, 50, 50, 60.
நான் ஸ்வைப் லெஃப்ட் பண்ணுறேன். okay, இந்த மாதிரி யூஸ் ஆகும்.
OCR and translation.
OCR and translation இருக்குல்ல, இப்போ பாருங்கள், நான் ஸ்வைப் ரைட் பண்ணனாக்கா
Shortcut gesture settings.
நான் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேஷன் லாங்குவேஜ் வச்சேன்னா இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் ஆகுது. அதே நான் ஸ்வைப் ரைட் லெஃப்ட் பண்ணுற பாருங்கள், OCR பண்ணி அது ட்ரான்ஸ்லேட் பண்ணும்.
Recognition in progress. 404 page not found. Recognition in 404 page not found.
Okay, இதில் வந்துட்டு பேஜ் not phone, அதாவது OCR பண்ண எதுவுமே இல்லை அப்படின்ட்டு காட்டுது. ஓகே, இது நெக்ஸ்ட்டு டிஃபால்ட் navigation.
Default.
So இது வந்துட்டு Android வியூ எலிமெண்ட்டில் காட்டணும் இல்லையா? ஸோ இதை நான் ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணுறேன்.
Home button. 1 UI home. Clock. Airtel. F, L, I, S, O, O, N, B, M, book, B, S, camera. Chat GPT. Chat G, Chrome. Chrome. Search or type URL text. Start voice search button. Search with your camera. Start, search, customize and control. C2 tabs. Signed in as Donna check. Open the home page. Search or type URL text box. Scrolling mode. Characters. Words. Sentences. Paragraphs. Media volume. TTS rate. OCR and translation. Default. 1 Continue with this tab. UP.com. Scrolling mode. Characters. Scroll. Default. See more. To discover. Options for discover. Cooley gets a big bet from North America. Gulp 16H button. Search or type URL. Start. Search with Diva Facebook. Diva Model Mastamilan.com Tamil songs.
Okay
Web 100%. Go to mastamilan.com homepage link visited.
Okay, இப்போ நான் வந்துட்டு ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் பாருங்கள், Heading இருக்குது.
Headings.
இப்போ நான் ஹெட்டிங் ஜம்ப் பண்ணுறேன். ஸ்வைப் ரைட் பண்ணனாக்கா next heading,
Diva Model Tamil MP3 songs download mastamilan.com heading 1.
heading 1.
Download Diva Model songs in open the homepage button. View site information connection is secure. Mastamilan. New tab. Scrolling mode. Default.
Scrolling mode. Default. C2. Cus. Code. Diva. Download Diva through. Links.
Next link. Okay,
320 kbps ZIP 60.3 MB link.
பாருங்கள், இது வந்துட்டு ஹைப்பர் லிங்க் மூலியமாக கொடுத்துருக்காங்க. இதே நெக்ஸ்ட்டு ஸ்வைப் பண்ணுறேன், ரைட் ஸ்வைப் பண்ணனாக்கா
128 kbps ZIP 31.7 MB link.
Okay, இப்போ நான் திருப்பி லெஃப்ட்டு ஸ்வைப் பண்ணனாக்கா ப்ரீவியஸ் லிங்க் அது வந்துட்டு
320 kbps ZIP 60.3 MB link.
So இந்த மாதிரி காட்டும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு பட்டன்ஸ் இருக்குது.
Buttons.
இப்போ நான் வந்துட்டு ஜஸ்ட்டு பட்டன் எங்கன்றது எனக்கு தெரியாது. இப்போ நான் ஸ்வைப் ரைட் பண்ணுற பாருங்கள்,
Search button. Diva Thuru Madal Tamil MP.
search button இருக்குது.
Search button.
ஓகேங்களா, இதில் ஒரே ஒரு பட்டன் தான் இருக்குது, சர்ச் பட்டன் மட்டும் இருக்குது. Okay, Text box இருக்குது.
Text boxes.
டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாமா?
Search by movie name or song name. Search text field.
எங்கே ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இங்கேயும் ஒரே ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்கிறனால ஒன்றே ஒன்று காட்டுது.
Scrolling mode.
Scrolling mode, Character,
Characters. Words. Sentences. Paragraphs. Media vault. TTS. Default.
இந்த மாதிரி ஈஸியாக ஜம்ப் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு navigation type ஆச்சு. இதே navigation ஸ்டைல் நம்ம ப்ரீவியஸாக போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பார்ட்டில் navigation ஸ்டைல்னா என்ன அப்படின்னு போட்டிருப்பேன். அது பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெளிவாக நேவிகேஷன்னா என்ன அப்படின்றத, அதாவது மொபைல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நேவிகேஷன்னா என்ன அப்படின்றது தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் டிஸ்கஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு எந்த Jieshuo ரிலேட்டடான டவுட்ஸ் இருந்தாலும் அதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம group Telegram group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், எல்லோரும் அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye bye, take care, see you.